அனைவருக்கும் வணக்கம். வீட்டு பூஜை அறையில் எப்படி தீபம் ஏற்ற வேண்டும், கடவுளை எப்படி வழிபட வேண்டும், நம்முடைய வீட்டு பூஜை அறையில் எந்தெந்த தெய்வத்தை வைப்பதால் நமக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் வாடகை வீட்டில் இருந்தாலும் சொந்த வீட்டில் இருந்தாலுமே நம்ம வசிக்கும் இடத்துல நம்மை காக்கும் தெய்வத்திற்கு என்று தனியாக ஒரு இடம் ஒதுக்க வேண்டும். தெய்வத்தின் அருள் கிடைத்தால் மட்டுமே வாழ்க்கையில் அனைத்து நலன்களையும் பெற முடியும். சில வீடுகளில் தனியாக பூஜை அறை என்பது இருக்கும். ஆனால் வாடகை வீட்டில் சிறிய வீடுகள் இருப்பதால் இப்படியே பூஜை அறையை அமைக்க வாய்ப்பு இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. சிறிய இடத்தை மட்டுமே வழிபாட்டிற்கு ஒதுக்கி வைப்பார்கள். poojai arai எப்படி இருந்தாலுமே எந்தெந்த சுவாமி படங்கள் வீட்டில் வைக்க வேண்டும், பூஜை அறையை எப்படி பராமரிக்க வேணும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக தெரிந்து செய்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. poojai arai அல்லது தெய்வ படங்களை நாம் வைப்பதற்காக ஒதுக்கி இருக்கும் இடத்துல சிறியதோ அல்லது பெரியதோ, ஆனால் அந்த இடம் சுத்தமாகவும் நறுமணம் நிறைந்ததாகவும் இருக்க வேண்டும். சுவாமி படங்களை கிழக்கு, மேற்கு, வடக்கு ஆகிய திசைகளில் நோக்கி இருக்கும்படி வைக்க வேண்டும். தட்சிணாமூர்த்தி, நடராஜர் போன்ற சுவாமி படங்களை மட்டுமே தெற்கு நோக்கி நாம் பார்த்து வைக்க வேண்டும். இறந்தவர்களின் படங்களை பூஜை அறையிலோ அல்லது சுவாமி படங்களுடன் சேர்த்தே வைக்கக்கூடாது. நாம் முன்னோர்களை வைத்து வழிபட்ட படங்கள் இருந்தால் அவைகள் நன்றாக இருந்தால் மட்டுமே நாமும் வழிபட பயன்படுத்த வேண்டும். சேதமடைந்தால் சுவாமி படங்கள் அல்லது சிலைகள் வைத்து வழிபடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் சிலைகள் வைத்து வழிபடுவதாக இருந்தால் அவை சிறியதாக இருக்க வேண்டும். தினமும் அபிஷேகம், அலங்காரம், ஆதாரணைகள் செய்து நிவேத்தியம் படைத்து வழிபட வேண்டும் என்றால் சிலைகளை வைத்து வழிபட வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சிலர் கோவிலுக்கு சென்று அங்குள்ள சுவாமி படங்களை வாங்கி வந்து வீட்டில் மாட்டி வைத்தால் போதும், அந்த தெய்வம் நம்முடைய வீட்டில் நிலை பெற்று இருக்கும் என்ற நினைக்கக்கூடாது. அந்த தெய்வத்திற்குரிய மந்திரங்கள், பதிகங்களை தொடர்ந்து நம்ம பாராயணம் செய்து கொண்டே இருப்பது நல்லது. இந்த ஒளியால் ஈர்க்கப்பட்டு அந்த தெய்வ படத்திற்கு உருயேறி ஒரு தெய்வத்தின் அருள் நிறைந்திருக்கும். உரு ஏற நம்ம சிலரின் வீடுகளில் தெய்வ படங்கள் தங்களிடம் பேசுவதை போல இருப்பதற்கும் இதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். அனைத்து சுவாமி படங்களையுமே நம்ம வைக்க வேண்டும் என்பதற்காக அடைத்தது போல சுவாமி படங்களையோ ஒரு படத்தின் மீது மற்ற படங்களை சொருகி வைப்பதோ கூடாது. வீட்டில் வைத்துள்ள தெய்வத்தின் படம் தெளிவாக தெரியும்படி தெய்வ படங்களை நாம் வைக்க வேண்டும். புதிதாக வீட்டிற்கு குடியேறப் போகிறோம், வீட்டில் கிரகப்பிரவேசம் செய்ய போகிறோம் என்று கேட்டால் கடைகளில் ஐந்து தெய்வங்கள் ஒன்றாக இருக்கும் படம் ஒன்றை கொடுப்பாங்க. அதில் நடுவில் விநாயகர், இரு பக்கங்களில் சரஸ்வதி, லட்சுமி, அவர்களுக்கு அருகில் ஒரு புறம் திருப்பதி பெருமாள், மற்றொரு புறம் முருகப்பெருமான் இருப்பது போல இருக்கும். இந்த படத்தை வீட்டில் வைத்து வழிபட வேண்டும். விநாயகர் வினையும் தடைகளையும் விளக்குபவர். சரஸ்வதி தேவி அறிவு, ஞானம், கலைகளை தேர்ச்சி.
ஆகியவற்றை கொடுக்கக்கூடியவராக இருக்காங்க. மகாலட்சுமி செல்வ வளங்களை கொடுக்கக்கூடியவள். திருப்பதி பெருமாள் குடும்ப ஒற்றுமை தரக்கூடியவர், மகிழ்ச்சி செல்வத்திற்கு உயர்வுக்கு காரணமாக இருக்கக்கூடியவர். கையில் வேலுடன் இருக்கும் முருகப்பெருமான் நமக்கு எந்த பிரச்சனை என்றாலுமே யாம் இருக்க பயமே என ஓடி வந்து அருள் செய்து வெற்றிகளை தரக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். இவை அனைத்து நலன்களும் ஒன்று சேர கிடைக்க செய்யும் இந்த சுவாமி படத்தை வீட்டில் வைத்து வணங்குவது சிறப்பானதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அம்மன், சிவன் போன்ற தெய்வங்கள் இஷ்ட தெய்வங்களாக இருந்தால் அந்த தெய்வ படங்களை வீடுகளில் வைத்து வழிபடலாம். திருப்பதி பெருமாள் படங்கள் வீட்டில் வைத்திருப்பது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. நவகிரக படங்கள்ல ஒன்று சேர்ந்து வைத்து வழிபடக்கூடாது. நவகிரக தோஷம் இருந்தால் அந்த கிரகத்திற்குரிய தெய்வத்தை மட்டுமே வைத்து வழிபட்டு வரலாம். காளி, பிரத்திங்கா தேவி, நரசிம்மர் போன்ற உக்ர தெய்வங்களின் படங்களை வீட்டில் வைத்து வழிபடக்கூடாது என்பாங்க. இந்த தெய்வ உக்ரம் வடிவம் கொண்டிருப்பதற்கு காரணம் தன்னை சரணடைந்த பக்தர்கள் காப்பதற்கு மட்டுமே. இதனால் இந்த தெய்வங்களின் உருவங்களை வீட்டில் வைத்து வழிபடலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எந்த தெய்வத்தின் படம் இருந்தாலுமே இல்லாவிட்டாலுமே குலதெய்வத்தின் படம் நிச்சயம் வீட்டில் இருக்க வேண்டும். குலதெய்வத்தின் படத்திற்கு முன்பு நாம் பூ போட்டு கற்பூரம் காட்டி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படித்து வழிபடுவது சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. எந்திரங்களை வீட்டில் வைத்து வழிபடலாம். ஆனால் எந்திரத்தில் அடைக்கப்பட்ட தெய்வத்திற்கு அவ்வளவுதான். தினமும் மந்திர ஜபம் செய்து வழிபட்டு வந்தால் பனிரெண்டு ஆண்டுகள் மட்டுமே சக்தி இருக்கும். அதன் பிறகு அது சாதாரண தகடாக மாறிவிடும். அப்படிப்பட்ட மாறக்கூடிய பிறகு ஏதாவது துர்சக்திகள் வீட்டில் இருந்தால் அதை ஈர்த்து வைத்து கொள்ளும். நல்ல சக்திகளை பூஜை அறை செய்வதற்கு பதிலாக துர்சக்திகளை பூஜை செய்யும் நிலை ஏற்பட்டுவிடும். முடிந்தவரை எந்திரங்களை பூஜை அறையில் வைத்து வழிபடுவதை நம்ம தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பிரம்ம முகூர்த்த வேளையில விளக்கு ஏற்றுவது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டில் அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் வாசம் செய்கிறாங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது அதிகாலை மூன்று மணி தொடங்கி ஐந்து முப்பது மணி வரையிலான காலம். அதிகாலையில விளக்கு ஏற்ற முடியாவிட்டாலும் குறைந்தபட்சம் ஆறு மணிக்கு முன்பாக விளக்கு ஏற்ற வேண்டும். காலை மாலை இரு வேளைகளுக்கு வீட்டில் விளக்கேற்றுவது நல்லது. காலையில சூரிய உதயத்திற்கு முன்பாகவும் மாலையில சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு நாம் விளக்கு ஏற்ற வேண்டும். ஒரு முகம் நல்ல பலன்களும் மத்தியமாக தரும். இரண்டு முகம் குடும்ப ஒற்றுமையும், மூன்று முகம் புத்திர தொடர்பான இன்பங்கள் பெற்று தரக்கூடியதாக இருக்கு. நான்கு முகம் அஷ்டலட்சுமிகள் ஒன்று சேர அருளோடு சர்வ நலன்களையும் தரக்கூடியதாக இருக்கு. ஐந்து முகம் வீட்டில் செல்வம் எப்பொழுதுமே செழித்துட்டு கொண்டே இருக்கும். என் செல்வ வளங்கள் சேர ஐந்து முக விளக்கு ஏற்ற வேணும் என்றால் குத்து விளக்கு ஒன்று ஏற்றினால் போதும் என்ற சந்தேகமும் பலருக்கு வரும். குத்து விளக்கு ஏற்றும் பொழுது ஒரு விளக்காக ஏற்ற முடியாது, இரண்டு விளக்காக தான் ஏற்ற வேண்டும். அதிலும் பத்து தீபங்கள் என கணக்கிட்டு விடும். அப்படி ஏற்றுவதில் தவறு இல்லை. காமாட்சியம்மன் விளக்கு, அகல் விளக்கு, ஒரு குறிப்பிட்ட தெய்வத்திற்கான விளக்கு, வெள்ளி விளக்கு என எந்த விளக்கு ஏற்றினாலும் ஒரு விளக்காக ஏற்றுவதை விட இரண்டு விளக்காக ஏற்றுவதே சரியானதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கிழக்கு துன்பம் அனைத்துமே நீங்கும். மேற்கு கடன்கள் தோஷங்களை நீக்கக்கூடும்.
வடக்கு செல்வம், ஞானம், அறிவு ஆகியவற்றை வளர்க்க தரும். அது மட்டும் இல்லாமல் தெற்கு திசை நோக்கி தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. பஞ்சு திரி சகல நன்மைகளும் தரக்கூடியதாக இருக்கு. குடும்ப ஒற்றுமை மங்களம் தரக்கூடியதாக இருக்கு. வெள்ளை துணி திரி எல்லா வகையான நல்ல பலன்களையும் தர்ம பலன்களையும் தரக்கூடியதாக இருக்கு. ப மஞ்சள் நூல் திரி அம்பாளின் கருணையோடு மன தைரியத்தை தரக்கூடியது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிவப்பு துணி திரி நாள்பட்ட அல்லது தடைப்பட்ட திருமணங்கள் நடத்தி தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. விசேஷ பூஜைகளுக்கான வண்ண திரிகளை பயன்படுத்த அந்த திரி துணி பன்னீரில் நனைத்து காய வைத்து அதில் திரி நம்ம வீட்டில் வடிவில் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது சிறப்பான ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. மாவிளக்கு, அகல் விளக்கு சகல விதமான நன்மைகளும் பெற்று தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வெண்கல விளக்கு தோஷத்தை போக்கி ஆரோக்கியத்தை மேம்படுத்த செய்யும். அது மட்டும் இல்லாமல் நாம் இது போல் செம்பு விளக்கு ஏற்றுவதால் நம்முடைய மனதில் அமைதியான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்குது. பித்தளை விளக்கு ஏற்றுவதால் குடும்ப ஒற்றுமை இருக்கக்கூடியதாகும். வெள்ளி விளக்கு ஏற்றுவதால் மனதில் அமைதியை ஏற்படுத்தி மகாலட்சுமியின் அருளை நிறைவாக நமக்கு தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தங்க விளக்குல நம்ம தீபம் ஏற்றுவதால் ஆயுளை நீட்டிக்கும். பஞ்சலோக விளக்கு தேவ சக்திகளை நமக்கு கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. பொதுவாக நம்ம விளக்கேற்றும் போது பஞ்சக்கூட்டு எண்ணெய் சேர்த்து விளக்கு ஏற்றுவதால் நமக்கு நிறைய நன்மைகள் தரக்கூடியதாக இருக்குது. கடலெண்ணெயை நம்ம பயன்படுத்தக்கூடாது. நெய் செல்வ வளத்தை தரக்கூடியதாக இருக்குது. நினைத்ததை நிறைவேற்றி தரக்கூடியதாகவும் இருக்குது. ஆரோக்கியத்தை பெருக்கக்கூடியதாக இருக்குது. தேங்காய் எண்ணெய் வசியத்தை பெற்றுத்தரும். இலுப்ப எண்ணெய் சகல காரிய சக்தி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வேப்ப எண்ணெயில் விளக்கு ஏற்றுவதால் கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். பஞ்சக்கூட்டு எண்ணெயில் நம்ம தீபம் ஏற்றுவதால் அனைத்து தெய்வங்களின் அருளுடன் குலதெய்வத்தின் அருள் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஒரு விளக்கிற்கு பயன்படுத்திய எண்ணெயை மற்றொரு விளக்கிற்கோ அல்லது அதற்கு பயன்படுத்திய எண்ணெயை கொண்டு நம்ம விளக்கை சுத்தம் செய்துவிட்டு மீண்டும் பயன்படுத்தக்கூடாது. ஒரு விளக்கில் எண்ணெய் ஊற்றி இரண்டு நாட்கள் எரிந்த பிறகு அந்த விளக்கை சுத்தம் செய்ய வேண்டுமானால் ஏற்கனவே அதில் பயன்படுத்திய எண்ணெயை கீழே ஊற்றிவிட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.